அம்மா என்ன வேலை? ஆ எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா நைட்டு விடிய விடிய மழை கொட்டி தீர்த்துருக்கு. வெறும் இடி இடி மின்னலுடன் மழை, பயங்கரமாக மழை வந்துட்டு நைட்டு பெஞ்சிச்சு. தண்ணி வாய்க்காலையும் ஃபுல்லாக போகிறதுனால வடிகட்ட முடியாது நம்ம. அதனால் இந்த சைடு இறச்சி விட்றாங்க தண்ணியை. ஏன்னா நம்ம தண்ணி வச்ச அன்னைக்கு நைட்டு தான் மழை வந்தது. மொதல் நாள் ரெண்டு நாளாக தொடர்ந்து மழை பெஞ்சதுனால இப்படி தண்ணியிலே நிற்கக்கூடாதான் செடி. அதனால் நம்ம தண்ணியெல்லாம் இப்போ இறைக்கிறோம். வாய்க்காவுலேயும் தண்ணி ஃபுல்லாக போகிறதுனால அங்கே பக்கம் வடிகட்ட முடியல. எவ்வளோ நேரம் இறைக்கிறது? இந்த பள்ளத்துக்கு வந்துடும் தண்ணி. இந்த இருக்கு பாருங்க, இந்த ஒரு பள்ளம் இருக்குல்ல, இந்த பள்ளத்துக்கு தண்ணியை வடிகட்டி விடலான்ட்டு. ஒடியாருது தான் நீங்கள் இறக்க இறக்க ஒடியாருது. ஆனால் இடியாக நாங்கள் முழிக்கிறப்பெல்லாம் மின்னுது அப்படியே. எங்கள் வீடு கூரை வீடுங்கிறதுனால அந்த எனக்கு பயமாகவே இருந்தது இவங்க ரெஸ்ட் ரூம் போகணுன்னு. மாமா அதனால தான் நான் ரெஸ்ட் ரூமே நைட்டு கூப்பிடல பயந்துக்கிட்டு. ஏன்னா கரண்ட் இல்லை, மின்னுது அப்படியே இடி இடிக்குது, வெளியில் வர்றதுக்கே பயமாக இருந்தது. ம் இங்கே வந்து ஒரு மல்லிப்பூ செடி சூப்பராக துளுத்து வந்துச்சு. இந்த மீன் முள்ளுன்னு சொல்லுவோம்ல, அந்த செடியை பிடுங்கி விடணுமா, கொத்துது.
ஆமாம், இதுக்கு இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தண்ணி இறைச்சிருக்கீங்களா?
ஆ
இதுக்கு முன்னாடி தண்ணி இறைச்சிருக்கீங்களா?
அப்புறம் வயலுக்கு இறைப்போம்ல, காலையில் நாலு அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து இறைக்கணும்.
ம் ம்
அஞ்சுலேருந்து எட்டு மணி வரைக்கும் இறைப்பேன், ஸ்கூலுக்கு போகிற வரைக்கும்.
ம்
அது குளத்துல இருந்து வயலுக்கு இறைப்போம்.
ம்.
மம்புட்டி எடுத்துட்டு வரலையா? இந்த தண்ணி நிற்கிது.
கீரை லேசாக முளைச்சி வந்துருக்குதான்.
ஆ
ரெண்டாவது நாள் மழைக்கு இப்போ என்ன பண்ணியிருக்கோ தெரில.
குளத்து வந்துச்சா?
ஆ, நேற்று அந்த சைடு நின்று பார்த்தேன், முளைச்சி வந்தது.
ம்.
இங்கே இறச்சி விடுங்க. பாறை கடவுளோட தண்ணி இல்லைன்னு தண்ணியும் பாய்க்கணும், இறச்சும் விடணும், தண்ணி வேண்டான்ட்டு.
முள்ளங்கியே களை எடுத்து விட மட்டும்.
ஆமாம், காடாக பண்ணிடுச்சு முள்ளங்கி இருக்க.
அதான்
அது காஞ்சி போய் என்னமோ வெட்ட முடியல, அதனால தான் விட்டாச்சு அப்படியே. இப்போ வரும் தான் பிடுங்கி விடலாம். பாருங்க களை எப்படி எடுத்தோம் இப்போ பாருங்க, உங்களுக்கு தெரியுதா? களைவு அதுக்குள்ளே திரும்ப பண்ணிடுச்சு. இனிமேலாம் களை எடுக்க முடியாது. யாருங்க இன்னொருத்த? ஆ ஆ சரி சரி. ஒடியாது பாருங்க தண்ணி.
இரு வர்றேன், அங்கே இரு, மம்புட்டி எடுத்து வந்துடுறேன்.
ம்,
கீரையை போய் காட்டு முளைச்சிருக்கு.
இப்போ வழுக்குது தர. இங்கே வருங்க, கீரை விதை நம்ம தெளித்தாலே நமக்கு இதாக மாட்டேங்குது. நம்ம வந்து ஏற்கனவே ரெண்டு டைம் தெளித்து முளைக்கவே இல்லை. இது மூணாவது டைமாக விதை தெளித்தோம், மழை வந்துட்டு லேசாக முளைச்சி வந்துருக்கு இப்போ குட்டியாக.
பரவாயில்ல, முளைச்சிருக்கா.
ஆ, முளைச்சிருக்குதான். ஏன்னா இந்த சைடு செடி ஒன்றும் இல்லையா, அதனால அப்படியே மட்டம் தட்டி விட்டு இங்கே கீரையை தெளித்து விட்டாங்க.
அவங்க தண்ணி இறச்சிட்ருக்காங்க. நம்ம வந்து இந்த சைடுலாம் கொஞ்சம் பூச்செடியெல்லாம் ஊனி வச்சோம், அதெல்லாம் முளைச்சிருக்கான்னு பார்ப்போம். பிடிச்சிருச்சே. இது வந்து சேப்பு கனகாமரம் இல்லை, இது ஆரஞ்சு கலர், ஆரஞ்சு கலர் கனகாமரம் இது. ஆ ஆ அந்த பேப்பர் தாள் பூ இருக்குங்கல்ல, கலர் கலராக பூக்கும்ல, அது அது முடிச்சிருச்சு. இந்த இருக்கு பாருங்க, இந்த இருக்குல்ல, இந்த பூ பூக்கும்ல, அது அதுவும் பிடிச்சிருச்சு. ஆனால் புல் எப்படி தான் மண்டுதோ தெரில. செம்பருத்தியெல்லாம் வச்சோம், அதெல்லாம் காஞ்சிடுச்சு, பிடிக்கல ஒன்றும். நம்ம வந்து மேட்டில் இருக்கோம், அவங்க அங்கேருந்து இறச்சி விடுறாங்க. அப்பா எங்கே போயிட்டு வர?
இருக்கிறீங்களாம்மா?
எங்கே
இங்கே எதனா விவோ பார்க்க போனோம்மா.
வந்திருக்காங்களா?
ஆ இருக்காங்க. ஆனால் எங்கேயோ அழைக்க போகிறாங்களா, அதனால கிளம்புறாங்க.
ஓ சரி சரி.
வரேம்மா.
ஆ சரிடா போ. மல்லிகைப்பூ செடி வச்சோம், இன்னும் அது பிடிக்கல. இதெல்லாம் செம்பருத்தி தான், செம்பருத்தியெல்லாம் இன்னும் ஒன்றும் இதாகலை. வேறு மருதாணி, மருதாணி இதெல்லாம் இது. ஆனால் செம்பருத்தி ஒன்றும் பிடிக்கலாமாம்மா. ம் ம் சரிங்க. இதெல்லாம் வச்சு செடி வச்சது ஒன்றும் பிடிக்கல அதெல்லாம். இப்போ அந்த மழை தொடர்ந்து பெய்யவும் நல்லா புல் மண்டிடுச்சு பாருங்க, எவ்வளோ காடாக. ஏ அம்மா நல்லா புல் மண்டிடுச்சு. ம் இந்த கா பாவக்காய், பாவக்காய் உடி ஒன்று ஓடுது பாருங்க. பாவக்காய் ஒன்று இருக்குது. ஆமாம் மிளகா செடியா இது? ஆ மணத்தக்காளி இருந்தா இருக்கு பாருங்க. நாங்கள் ஒரு ஆள் கட்டு ஐம்பது ரூபான்னு வாங்கிட்டு வந்தோம். மணத்தக்காளி கீரை இருந்தா இருக்கே, சூப்பரே. சாம்பார் வைப்போம். மணத்தக்காளி கீரை இருக்குது. ஆனால் நீட்டாக இலையா இருக்குது.
இதுதான் மாமா, இது மணத்தக்காளி இல்லைங்க, மிளகா செடி மாமா. ஆ மிளகாயை காய்ச்சிடுச்சு பாருங்க. ஆ இங்கே இருங்க. அடடடடா, பச்சை மிளகாயை காய்ச்சிட்டுப்பா. இங்கே இருங்க, தெரியுதா மாமா? இது மணத்தக்காளி இல்லை,
மிளகா செடி தான் இதை பார்த்தாலே தெரியுது.
எனக்கு தெரியல. இங்கே இருங்க, காய்ச்சிருக்கு பச்சை மிளகாய்.
ஆமாம்
நம்ம அங்கே போட்டது இப்போ காய்க்கல, ஆனால் இங்கே காய்ச்சிருக்கே. இங்கே இருங்க,
ஆமாம்.
மிளகா காய்ச்சிருக்கு. இதை சுத்தம் பண்ணி விடுங்க, இதை பிடுங்கி விட்டு.
அது இந்த எடுக்கிற வீடியோ நம்ம அழகாக களை எடுத்து இது பண்ணி அதுலெல்லாம் முளைக்கலை.
மூணு ஆமாம், இதை வெட்டி விடுங்க, இதெல்லாம் வெட்டி விட்ருங்க. நல்லா பெரிய செடியாக இருக்குமாம்மா.
ம்
பிஞ்சு நிறைய இருக்குது, பரவாயில்ல. இந்த ஒன்று ரெண்டு ஒரு மூணு ஒரு நாலு செடி இருக்குது.
ம்
ஒரு பாவக்காய் கொடி ஓடுது.
ம் எது பார்க்க ம் பரவாயில்ல.
இந்தால நாட்டு பாவக்காய் குட்டியாக இருக்கும்ல. இதெல்லாம் விதை வந்து இப்போ பறவைகள் கொண்டு வந்து போடுறது.
ஆ வீட்டில் உள்ளது தான் அந்த இது கொண்டு வந்து போடுறோம்ல, குப்பையை கொட்டுற இடத்துல
ஆ குப்பையை கொட்டினது அதெல்லாம் இருக்கு. பெரிய பச்சை மிளகாய் இருக்குமாம்மா.
இருக்கட்டும் வா. என்ன
ஏய் நான் பறிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ
ஏன் இப்போ இவ்வளோ நாளைக்கு கண்ணு தெரியல.
இது என்னன்னு தெரியல, இது பருத்தியா வேறு எதுமான்னு தெரியல இது. ஆனால் கொடி விடுது.
இது
நான் பருத்தி செடின்னு நினச்சேன் இது.
அந்துவாதான் தெரியல, பார்க்கலாம்.
ம் வெறும் இது வந்து நான் பருத்தி இலைன்னு நினச்சிட்டு இருந்தேன், பருத்தி செடின்னு. ஆனால் கொடி விடுது, என்னன்னு தெரியல. பார்ப்போம், என்னன்னு தான் பார்ப்போம்.
மருதாணி நம்ம ஊனி வச்சதெல்லாம் முளைக்கலாமா?
வெறுங்க.
தானாக முளைக்கும்ல, அந்த மாதிரி தான் நிறைய முளைச்சிருக்கு மருதாணி.
ம் மருதாணி முளைக்கிட்டோம்.
மேலே மேட்டிலே ஒன்று இருக்குது, இங்கேயே ஒரு நாலு இது இருக்குது இங்கேயே.
இன்றைக்கி சோள விதெல்லாம் போடலான்னு பார்த்தேன், மழை வேறு அடிச்சுட்டு காஞ்ச உடனே தான் போடணும் தர.
நல்லா காயத்தை வந்து சோறு அடுப்பில் இருந்துச்சு, நம்ம பார்க்குறேன்.
என்ன சாப்பாடு?
பருப்பு அடுப்பில் கிடக்கு, சோறு அடுப்பில் இருக்கு ஒரு அடுப்பில். சரி
இருங்க, அவரெல்லாம் கொடி விட ஆரம்பிச்சிருச்சு. இனிமேல் கம்பி இன்னைக்கெல்லாம் கம்பு கட்டி விட்டுடணும். இந்த ஒரு வெண்டைக்காய் தனியாக வச்சிருக்கு.
எல்லாத்துலேயும் இந்த வாய்க்கால் ஓரத்தில் போட்டோம் தண்ணி நின்றுக்கிட்டே இருந்ததுல செடியெல்லாம் கிளம்பலை. சரி, சொர செடி ஓரளவுக்கு கிளம்பியிருக்கு. சொர செடி இது பாவக்கான்னு நினைக்கிறேன். இது இதில் ஒரு செடி கிளம்பி கொடி விட்டுருக்கு. எல்லாத்துக்கும் இப்போ கொடி கட்டி விடணும். பாருங்க, புடலையெல்லாம் கொடி விட்டுட்டு. இது என்னன்னு தெரில, பாவக்காவா பீக்கங்காவான்னு தெரில, மறந்து போச்சு எல்லாம். பாருங்க நம்ம ஊர் பாருங்க, எல்லாம் விதை தெளித்து பச்சை பசேர்னு இப்போ தான் முளைச்சி வந்துகிட்ருக்கு. ஆனால் இப்போ மழை பெய்யக்கூடாது, இப்போது மழை பெஞ்சிக்கிட்டுருக்கு. விதையெல்லாம் நல்லா முளைச்சிருக்கு எல்லா இதையும். இன்னும் ஒரு வாரம் போயிட்டுனா பூராவும் பச்சை பசேர்னு பச்சை கடா தெரியும் எல்லாம். தொட்டாசனிக்கு சொட்டாசனிக்கு பூவை பாருங்க. இந்த சொட்டாசனிக்கு இது புண்ணுக்கு வைப்பாங்க அரைச்சி. நம்மளா இது அந்த ப அன்னாசி பழம் வச்சோம்ல, அன்னாசி பழமும் நல்லா முளைச்சிடுச்சு. ஆ எல்லாமே அஞ்சுமே குருத்து வச்சுட்டு, அஞ்சும் குருத்து வச்சுட்டு குருத்து வச்சிருக்கு. அதுக்குள்ளேயே பூ வைக்கும். அது பூ வைக்குமா அன்னாசி பழம்? காலை அலசிட்டு இருப்போம். இன்னைக்கு என்ன சமையல் போய் பார்ப்போம்.
வாவே வீடியோ.
கரண்ட் போச்சா?
ம்
சரி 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 சரி. வழக்கம் போல் சோறு குழம்பு.
வேறு என்ன அவங்களுக்கு என்ன வேணும்?
இந்த
இன்னைக்கு வந்து சாம்பார். அதுக்கு வந்து பருப்பு வெந்துருச்சு சாம்பார்
இந்த நெய்ச்சோறு நெய் சோறு சாப்பிடணும்னு ஆசை.
சொல்லியிருக்கலாம்ல.
நாளைக்கு செஞ்சுக்குவோம்.
ம்
சரி, இப்போ என்ன நாளைக்கு செஞ்சுக்குவோம். அனத்து தமிழ மழை வருது போல்.
ம் அதான் அதான் சோறு வந்துருச்சு.
வேலை செஞ்சாலே வேக்குது. ம்
உங்களுக்கு தானே. ஆமாம்,
நண்பர்களே, கொஞ்ச நேரம் வெயிலில் நின்றுது. வெயில் இல்லை, ஊமயில்னு சொல்லுவாங்களே, அது அப்படியே அனத்துது.
ஆனால் இது வெயில் இல்லை, அந்த ஆனால் இன்னைக்கு மழை இருக்குது, அனத்துது.
கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாம்பார் வைக்க போகிறாங்க அமலா.
இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் முள்ளங்கி சாம்பார், அப்புறம் கத்திரிக்காய் பொரியல்.
நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறமா வர்றேன் வீடியோவுக்கு.
ரெஸ்ட் எடுக்க போறீங்களா?
அடா வாசமே பயங்கரமாக இருக்கே. என்ன வதக்குறியாம்ல?
ம்,
சாம்பார் வைக்கிறேன்னு?
சாம்பார் வச்சிட்டேனே.
ஓ, அது தனியா?
ஆ, கத்திரிக்காய் பொரியல் மட்டும் நல்லா காரம்.
சரி சரி சரி. இருட்டாக இருக்கு இரு.
இந்த லைட்டு மினுக்கு மினுக்கா அடிக்குது.
இப்பயுமா? அம்மா ஏதோ ஃபால்ட்டு இருக்கு. ஏன் இப்படி செய்கிறாய்?
ஏன் இப்படி செய்கிற? நம்ம வீட்டில் வந்து ஆமாம் சாம்பார் சூப்பராக.
சாம்பார் சாப்பிட்டே ரொம்ப நாள்.
அதுக்கு வந்து கத்திரிக்காய் பொரியல்.
ஓ, இன்னைக்கு இது நம்ம தோட்டத்தில் பாரு, முதல் முதல் இரண்டாம் அறுவடை, முதல் சமையல்.
என்னது
பாவக்காய், பாவக்காய் இல்லை, வெண்டைக்காய்.
இதுக்கு பேர் பாவம். நான் வெண்டைக்காய் செய்யவே இல்லை, அது பத்தாதுமா.
அப்புறம் இது வெண்டைக்காவும் கிடையாதா?
மாமா கொஞ்சோண்டு இருக்காது, வதக்கணும்னு வச்சுக்கோங்களேன். ஏன் இது வந்து கத்திரிக்காய்,
அடக்கடா. கத்திரிக்காய், உருளைக்கிழங்கா.
வெறும் கத்திரிக்காய் மட்டும்தான்.
So sad.
முள்ளங்கி சாம்பார்.
ஸோ வெண்டைக்காய் என்ன பண்ண?
வெண்டைக்காய் இருக்குது, கொஞ்சம் நாளைக்கு பறித்து சேர்த்து செஞ்சுக்கோன்ட்டு போடலை.
ஏன் போட்டிருக்க வேண்டியதானே சாம்பாரில்?
வெறும் வெறும் முள்ளங்கி மட்டும் போட்டு முள்ளங்கி சாம்பார். இது வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா தான் நல்லாயிருக்கும். அதனால கொஞ்சமாக எண்ணெய் கொஞ்சம் எச்சா தான் ஊற்றிருக்கேன்.
அது தேங்காய் எண்ணெய் ஊற்றுனியா?
தேங்காய் எண்ணெய் கொஞ்சம், கடலை எண்ணெய் கொஞ்சம், ரெண்டும் கலந்துருக்கேன்.
வாசம் வந்துச்சு.
ஆமாம், அவ்வளோதான். மதிய சாப்பாடு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாப்பிட வேண்டியதுதான். ஆனால் இன்னைக்கு இப்படி தான் இருக்கும் போல். இன்னைக்கு ஃபுல்லாகவே அனத்துது அப்படியே.
அனத்துது.
தேங்காய் அரைச்சி ஊற்றவா வேணாமா?
தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றினா விடு.
அதனால் அவ்வளோதான்.
இருந்துச்சுன்னா கொஞ்சம் அரைச்சி ஊற்றா கொஞ்சம் தான், அதுவும் டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
ஒரு முடி சாப்பிட்டுட்டேனே. ஒரு தேங்காய் கடையில் சட்னிக்கு உடைச்சாங்க, அதில் ஒரு முடி நான் சும்மா சாப்பிட்டுட்டேன். அவ்வளோதான்மா, சாப்பிட வேண்டியதாம்மா. ரெடி ஆயிடுச்சு.
இப்போ எனக்கு பசி இல்லை, ரெண்டு பலகாரம் சாப்பிட்டேன்னா லைட்டாக சாப்பிட்டுக்கலாம்.
சரி, லேட்டாக சாப்பிடுவேன். ம், அவ்வளோதான். இன்றைக்கி எங்களோட மதிய வேலை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நேற்று மழைனா அப்படி ஒரு மழை, இடி மின்னலோட மழை பெஞ்சது. ஆனால் இந்த காலையிலேருந்து மழை இல்லை. ஆனால் விடிய விடிய தூறிக்கிட்டே இருந்துச்சு. இன்றைக்கி நாங்கள் காலையில் தோசை ஊற்றி சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம தோட்டத்தில் தண்ணி நிறைய இருந்ததா அதெல்லாம் எடுத்து விட்டுட்டு மதிய சமையல் செஞ்சு சாப்பிட போகிறோம். இந்த வீடியோவை பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு புது வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.
இன்னும் இன்னும் வீடியோ இருக்குது.
என்ன இருக்குன்னு எனக்கு தெரியலை. நான் நான் முடிச்சிட்டேன்.
அடுத்தது பரங்கி விதை, பர பரங்கி விதை. ஓ, அது தனி வீடியோ எடுத்துக்குவோம்.
ம்.
கண்டென்ட் வேறு கிடைக்க மாட்டேங்குது, அதனால தனித்தனியாக எடுத்துக்குவோம்.
<laughs>
அடுத்து பரங்கி விதையும் பூசணி விதையும் போட போகிறோம்.
பரங்கி விதையும் பூசணி விதையும்.
ஆமாம், நான் போய் அதுக்கு இடம் ரெடி பண்ணி வச்சுட்டு வரேன். மேலே போட்டு விட்ருவோமா?
ம் பனங்கொட்டை போடணும் அங்கே மேலே.
ஆமாம் ஆமாம். பணம் அது இந்த அந்த ஏன்னா ரெண்டு பழம் சாப்பிட்டதுலேருந்து வயிறு மப்பாக இருக்குது.
ம்
கொஞ்சம் லேட்டாகும்.
சரி, நன்றி. நான் சாப்பிட்றேன். சாம்பார், கத்திரிக்காய் பொரியல், அப்புறம் கிடாரங்காய் ஊறுகாய். ம் நல்லாயிருக்கு. சாப்பிட்டுட்டு அப்படியே கிளைமேட் ஒரு மாதிரி இருக்கா, அப்படியே படுத்துருவோம். படுக்கிறோம்.
நீங்கள் வேலை இருக்குது. நீங்கள் இந்த இடத்த இப்போ யார் சுத்தம் பண்ணுவா அதெல்லாம் வந்து?
யார் சுத்தம் நான் சொல்லுங்க.
ஆ வெயில் தான் இல்லையா? லைட்டாக தானே இருக்குது. நீங்கள் வெயில் கொஞ்சம் இல்லை.
நல்லா இருக்கும்மா.
என்ன
சாம்பார் ரொம்ப நாளாக வச்சு சாம்பாருக்கும். ஆனால் கொஞ்சம் எண்ணெய் எச்சா ஊற்றிட்டேன் கத்திரிக்காயில். நல்லா இருக்குது.
அது நீ வேணும்னே ஊற்றுறது தான் அது. ஏன்னா உனக்கு அந்த ஒரு தெரியும் எதுக்காக நீ ஊற்றுவன்ட்டு. ருசியாக இருக்கணும்ல.
சாம்பாருக்கு ஒரு சொட்டு தான் ஊற்றணும், கடுகு ஒரு அளவு. சரி, உங்கள் ஊர்லாம் மழை பெய்யுதான்னு சொல்லுங்கள். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய். நாங்கள் சாப்பிட்றோம், டிவி பார்த்துக்கிட்டே சாப்பிட போகிறோம்.